ஐயா துரைக்கருணா, நம்ம ராதாகிருஷ்ணன் வந்து நிறைய விஷயத்தை சொன்னாங்க. அதில் இந்த சாத்தனூர் விவகாரத்தில் அறிவிக்கப்படாத விவகாரங்கள்லாம் சொல்லிட்டாங்க, அது ஒரு பக்கம். இந்த பிறந்தநாள் விவகாரமும் ஐயா சொன்னாங்க. நீங்கள் இதெல்லாம் இணைச்சி சொல்லுங்கள், எந்த இடத்துல உங்களுடைய கடுமையான ஒரு மனத்தாங்கல் இருக்கிறது இந்த விவகாரத்தில் திமுக அரசு மீது?
பொதுவாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவரான மறைந்த முன்னாள் முதலமைச்சர் திரு கருணாநிதி ஆகட்டும், அதைத் தொடர்ந்து இப்போதைய முதலமைச்சரான ஸ்டாலின் ஆகட்டும், இது மாதிரியான ஒரு இயற்கை இடர்பாடுகள் இது மாதிரி வந்ததுன்னு சொன்னால் ஒரு அறிக்கை வெளியிடுவாங்க. இந்த முறை என்னுடைய பிறந்த நாளை யாரும் கொண்டாட வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி. மிக மோசமான ஒரு இயற்கை பேரழிவு, இயற்கை பேரழிவை விடவும் தம்பி ராதாகிருஷ்ணன் சொன்னது மாதிரி செயற்கையான ஒரு பேரழிவை தான் அந்த மாவட்டங்களில் ஏற்படுத்தியிருக்கிறாங்க. இந்த நிலையில் ஒரு கொண்டாட்ட மனநிலை எப்படி வரும் அப்படிங்கிறதான் இல்லை. நான் ஆமாம், கடந்த 2 நாட்களாக நான் வெளியூரில் மேற்கு மாவட்டம், இந்த பாதிக்கப்பட்ட மாவட்டங்கள்லாம் போனேன்.
அதான் அதான்
சின்ன கிராமத்தில் கூட 10 அடிக்கு ஒரு கட் அவுட்டு வச்சு இளஞ்சிங்கமே, இளையவரே, சின்னவரே என்று திராவிட இளவரசரே, ஆமாம் ஆமாம், தருமபுரி போன மொரப்பூர் அந்த பகுதிகளில் பூரா, கிருஷ்ணகிரி, ஆமாம், மரியாதைக்குரிய துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்களுக்கு
தருமபுரியிலையா? அதாவது உதயநிதி ஐயா ஒரு பெரிய அனர்த்தம் ஏற்பட்டிருக்கு, 14 பேர் இறந்திருக்கிறார்கள்.
மிகப்பெரிய, ஆமாம் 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 ஆமாம், விழுப்புரம் நீங்கள், ஆமாம் ஆமாம், விழுப்புரம், கடலூர், கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி என்று எல்லா பகுதிகளிலும் பல ஆயிரக்கணக்கான வீடுகளை இழந்து லட்சக்கணக்கான ஒரு அவதிப்படுகிற இந்த சூழலில் இப்படி ஒரு நிகழ்வு நடக்கிறது.
ஆனாலும் உதயநிதிக்கு அரசாங்கம் பிறந்தநாள் விழாவை எடுத்துக்கொண்டிருக்கிறது. ரத்து செய்யலாம்.
ஆமாம், தம்பி சொன்ன மாதிரி நீங்கள் ஒரு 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 அணை நிரம்புகிற ஒரு சூழல் வருகிறது. இங்கே வந்து ஒரு 11லேருந்து 13 சென்டிமீட்டர் தான் தலைநகரில். ஆனால் அந்த பகுதிகளை விழுப்புரம், கடலூர், கள்ளக்குறிச்சி, திண்டிவனம் இந்த பகுதிகளில் 50-51 சென்டிமீட்டர்.
51.
2 நாட்களுக்கு முன்னாடியே வானிலை ஆய்வு மையமும் தனியார் வானிலை நிபுணர்களும் சொல்கிறாங்க மிகப்பெரிய அளவில் வரும், ஏன்னா இதை கணிக்க முடியாத அளவிற்கு இந்த சுழற்சி போகிறது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆக அப்போ இதை விடவும் அங்கே தீவிர கவனம் செலுத்திருக்கணும். இன்னொன்று, பல பகுதிகளில் இரவு அந்த 30,000 கன அடிக்கு அடுத்து அங்கே அணை நிரம்புகிறது என்று தெரிகிற பொழுது அடுத்த நிமிடமே அந்த கிராமங்களில் அங்கே ஒன்றும் வசதி இல்லை, தூங்க போயிட்டாங்க.
ரொம்ப குக்கிரமாக இருக்கும்.
நீங்கள் இப்போ நம்ம பல பகுதிகளில் பார்த்துருக்குறோம், முன்பு இந்த தலையாரி வச்சு டம்டம் அடிப்பாங்க.
முன்னாடி
ஒவ்வொரு கிராமத்திலையும் சின்ன குக்கிராமத்திலிருந்து வருவாய் கிராமம், பேரூராட்சி, நகராட்சி எல்லா பகுதிகளிலும் இருக்காங்க. அப்போ அதிக அளவு அந்த இடத்துல போய் அந்த கடலோர அந்த கரையோர அந்த பகுதிகளில் இருக்கிற அளவுக்கு இந்த மாதிரி போட்டிருந்தால் கொஞ்சம் உஷாராக இருப்பாங்க.
பகுதி எதுவுமே நடக்கல.
அடுத்து இந்த 30,000ங்கிறது 50,000, 60,000 மிகப்பெரிய அளவில் வெள்ளம் வருவதற்கு அபாயம் இருக்கிறது. நீங்கள் டிவியில் 10 மணிக்கு 11 மணிக்கு சொல்லிட்டு விட்டுறீங்க கரையோர மக்களுக்கு எச்சரிக்கை, 30,000 கனஅடிக்கே கரையோர மக்களுக்கு எச்சரிக்கை. நீங்கள் 1,80,000 6 மடங்கு அதிகமாக திறக்கிற பொழுது இதனுடைய பாதிப்பு என்பது எந்த அளவுக்கு இருக்கும் அப்படிங்கிறத அமைச்சரும் அதிகாரிகளும் எல்லோரும் அறிவார்கள். அப்போ நீங்கள் அடிக்கடி சொல்லுவாங்க, நாங்கள் போர்க்கால நடவடிக்கை எடுத்து எல்லாரையும் சரி பண்ணிட்டோம், நிவாரண உதவிகள்லாம் வழங்கிட்டோம் அப்படின்னு. என்ன போர்க்கால அடிப்படையில் நடந்ததுங்கிறது நமக்கு தெரியவே இல்லை. ஒரு ஆலோசனை கூட்டம் நடத்துகிறீங்க நீங்கள். இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் 234 சட்டப்பேரவை தொகுதிகளையும் பொறுப்பாளர்களை போட்டு 2026 200+ நாங்கள் வெற்றி பெறணும் அப்படின்னு களமாடிக்கிட்டு இருக்கிறாங்க. மிக மோசமான சூழலில் ஒரு 4-5 மாவட்டங்கள் இருக்குது. அந்த மக்கள் குடிக்க தண்ணி இல்லை, தண்ணியிலையும் கழிவு நீர் கலந்து பக்கத்தில் பல்லாவரத்தில் 3 பேர் இறந்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்குது.
இந்த பல்லாவரத்தில் தாம்பரத்தில் 3 பேர் இறந்துருக்காங்க.
3 பேர்
அப்போ ஒரு சுகாதார வசதி, அடிப்படை சுகாதார வசதி இல்லை, அவங்களுக்கு தங்குமிடம் இல்லை, உணவு கிடைக்கல, குழந்தைங்களுக்கு பால் கிடைக்கல. அப்போ ஒட்டுமொத்த அதிகாரமும் அங்கே போயிருக்கணும்ல. எல்லா அமைச்சர்களுமே இந்த 4 மாவட்டத்துக்கு ஒரு மாவட்டத்துக்கு ஒரு 5 அமைச்சர், உயர் அதிகாரிகள் அங்கே முகாமிட்டு இருக்கிற உள்ளூர் அலுவலர்கள், அரசு பணியாளர்களை களத்தில் இறக்கி விட்டு என்ன தேவை வீடு வீடாக சென்று நீங்கள் அங்கே இருக்கிற விஓ மூலமாகவோ அல்லது இங்கே இருக்கிற ஆட்கள் மூலமாகவோ வீடு வீடாக சென்று எந்த அளவுக்கு பாதிப்பு ஏற்பட்டிருக்கு என்னங்கிறத உடனடியாக கணக்கிட்டு அதை உடனடி தேவைகளை, நான் ஒரு 2-3 நாட்களுக்கு முன்னாடி ஒரு காணொலியில் தான் நம்ம பார்த்தோம்.
ம் ம்
திண்டிவனத்தில் காட்டாற்று வெள்ளமே கரை புரண்டு ஓடுகிறதுன்னு தெரு தெருவாக அந்த காட்சியை பார்த்தாலே நமக்கு பயமாக இருந்தது.
ம் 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 ம்
கொரோனா.
அப்போ அந்த மக்கள் முகாம் எங்கே, முகாம் எங்கே, ஆமாம் ஆமாம், அதுதான் எங்கே இருக்குது முகாம், எங்கே இருக்குது முகாம் எங்கே இருக்குன்னு அந்த மழை நின்னோடனே சொல்லுவாங்க.
இதான் என்ன பாருங்க, நம்ம தொலைக்காட்சியில் காட்டிக்கிட்டு இருக்காங்க, என்ன பாருங்க. ஆ அதான் அதான்
அங்கங்கே ஷெல்டரில், கடை வாசல்களில், பேருந்து நிறுத்தங்களில் அவங்க உட்கார்ந்துருக்கிற பரிதாபமான நிலையை பார்த்தோம். ஸோ அப்போ இந்த அரசு நீங்கள் இதில் குறிப்பிட்டிருக்க மாதிரி ஒரு விளம்பர அரசாக, கையாலாக அரசாக தான் இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அதாவது இந்த மழை வெள்ள பாதிப்பு ஏற்படுகிறது என்கிற பொழுதே உடனடியாக அந்த இடத்திற்கு செல்லுகிற பொழுதே நிவாரண உதவி பொருட்களோடு அமைச்சர்களும் அதிகாரிகளும் உள்ளூர் பிரமுகர்களும் உள்ளாட்சி பிரதிநிதிகளும் போனால் அந்த மக்களுக்கு ஓரளவுக்கு ஆறுதல் இருக்கும். நீங்கள் 2 நாள் கழித்து கூட எதுவுமே இல்லாமல் சும்மா போய் நாங்கள் ஆறுதல் சொல்ல போகிறோன்னா அதனுடைய விளைவு தான் அவர் சேறு வீழ்ச்சி என்பது.
ஐயா துரைக்கண்ணா ஐயாட்ட இப்போ கேட்போம்.
ஆமாம்.
விழுப்புரத்தில் 50 சென்டிமீட்டர் மழை, 500 மில்லிமீட்டர்.
ம் ம்
இதில் சென்னை கும்பகோணம் பைபாஸில், அதாவது இந்த ரூட்டு தான், அதாவது விழுப்புரம் ரூட்டில் தான், அந்த பக்கம் கிட்டத்தட்ட 100 வீடு காலியாகி எவ்வளோ தண்ணி போயிருக்கு தெரியுமா? 8 அடி தண்ணி போயிருக்கு. 8 அடி. மக்களுக்கு போர்வையும் பாயும் கிடைக்கல அப்படின்னு முகாம்லேருந்து தகவல் வருது. இதெல்லாம் பொய்யில்லை, கதறுகிறார்கள் மக்கள். என்ன நடக்குது?
ஆமாம், நிச்சயமாக பாதிக்கப்பட்ட மக்கள் அவருடைய கதறல் என்பதை அரசனுடைய செவிகளுக்கு போய் சேர்ந்ததா சேரலையா அப்படின்னு தெரியல.
படுக்கிறதுக்கு பாய் கூட இல்லை.
நிவாரணம் என்பது உடனடியாக, நான் என்ன கேட்குறேன், 200 கோடியில் மருத்துவமனை, 300 கோடியில் நூலகம் உடனே உடனே பண்ணுறீங்கல்ல, இதுக்கு ஆமாம் ஆமாம் ஆமாம், அதுதான் நான் சொல்ல வர்றேன், அதுதான் நான் சொல்ல வரேன்.
இல்லை, அதை இதை இதை செய்யாமல் அதை செஞ்சதுக்கு கலைஞர் பன்னோக்கு மருத்துவமனை, கலைஞர் நூலகம், கலைஞர் பேனா இப்படியே வச்சு எதுக்கு?
நீங்கள் இப்போ மத்திய பேரிடர் நிதி, மாநில பேரிடர் நிதின்னு ஒரு அளவுக்கு கொடுக்குறாங்க. இதை தாண்டி இது போன்ற இயற்கை சீற்றத்தில் ஏற்படுகிற பாதிப்புகளை சரிபடுவதற்கு சரியாக உடனடியாக நிதியை ஒதுக்கி அந்த நிதியை மாவட்ட நிர்வாகத்துக்கு அனுப்பிச்சு களத்தில் இறங்கியிருக்கணும்.
சரி,
அதை வந்து தவற விட்டுட்டாங்க. என்னென்னா இப்போ அறிவிக்கிறார், ஒரு குடிசைக்கு 10,000, ஒரு காடுக்கு 2,000 அப்படின்னு சொல்லிட்டு.
இது போதாதுன்னு மக்கள் இப்போ சொல்கிறாங்க.
அது எப்படி 2000 போதும்?
இந்த 2000. ஆமாம் ஆமாம்.
ஒரு பொருள், ஒரு டிவி போயிச்சே காலி முடிஞ்சுது, மிக்சி போயிட்டு எல்லாமே போயிட்டு, வாழ்வாதாரமே போயிடுச்சு.
நான் என்னன்னா இப்போ இல்லை குறைந்தபட்சம் இன்றைக்கு பாதிக்கப்பட்டிருக்கிற அந்த கிராமங்களில் இருக்கிற நம்ம பார்த்தோம், ஒன்றுமே இல்லை, வீடவே இடித்து பொருட்கள் எல்லாமே போயிடுச்சு. ஆக ஒரு குடிசைக்கு 10,000 என்பது அது 10,000 வச்சு என்ன பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது. அது ஒரு 25,000 ரூபாவது கொடுக்கணும். இந்த 2000 10,000 அளவுக்காவது கொடுத்தா தான் சரியாக வருங்கிற போது மக்கள் கேட்குறாங்க. இன்னொன்று, அவங்களுடைய அந்த வாழ்வாதாரத்திற்கு தேவையான பண்டபாத்திரங்கள், அடிப்படை படுக்கை வசதி, இதையாவது வாங்கி கொடுங்க. நீங்கள் பணத்தை கொண்டு போய் ஒரு பேங்கில் போடுறாங்களா இல்லை உள்ளாட்சி பிரதிநிதி கொடுக்குறாங்களா என்னன்னு போய் சரியாக சேரலை. அப்போ அவர்களுக்கான அந்த வாழ்வாதாரக்கான அடிப்படை தேவை அந்த பொருட்களையாவது நீங்கள் வாங்கி கொண்டு போய் கொடுக்கலாம். ஒரு அரசு நினைத்தால் ஒரு மணி நேரம், ஒரு நாட்கள் எல்லா இடத்துலையுமே சைமண்டேஸாக செய்ய முடியும். அந்த அளவுக்கு உயர் அதிகாரிகளும் அரசு எந்திரங்களும் இருக்கிறது. ஆனால் ஒரு மெத்தன போக்கு தொடர்ந்து வருகிற பொழுதுதான் மக்களுடைய ஆவேசம், கோபம், இதற்கு இந்த அரசு ஆளாக வேண்டியது இருக்கிறது. அமைச்சர்களுக்கும் சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு எதிர்ப்பு அங்கே கிளம்புது. எங்களுடைய பிரதிநிதிகளாக நீங்கள் வர்றீங்க, இங்கே நாங்கள் ரோட்டில் இருக்கோம், எதுவுமே இல்லை, எங்களுடைய வாழ்வாதாரமே போயிடுச்சு, மாற்றிக்க உடக்கூட இல்லாமல் நாங்கள் இருக்கிறோம், தங்கும் வசதி இல்லை, இடம் இல்லை அப்படிங்கிறாங்க. இருக்கிற பள்ளி கல்லூரிகளுக்கு ஒரு மாதம் விடுமுறையோட விட்டு அவங்கள பண்ணுங்களேன்.
போகலாம்.
பெரிய அளவில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிச்சயமாக அதை செய்யணும்.
துரைக்கண்ணையா, நீங்கள் சொன்ன விஷயத்தில் இன்னொரு விஷயம் உங்கள்கிட்ட நீங்கள் சொன்னது அடிப்படையாக 100% உண்மைண்டா. என்ன பாருங்க, 44 ஆண்டுகளுக்கு பிறகு தான் இந்த மாதிரி ஒரு பெருமழை பெய்ததாக சொல்கிறாங்க. எந்த ரொட்டி, உணவு, பால் எதுவுமே இல்லை. அந்த மக்கள் சொல்லக்கூடிய ஸ்டேட்மெண்ட்டு. 110 கிராமங்கள் முற்றிலுமாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் ஏராளமான விவசாய கூலி தொழில்கள் தினம் வேலை செஞ்சு தானே சாப்பிடணும்.
ஆமாம், நிச்சயமா நிச்சயமா.
அவங்கள்ட்ட கையில் ஒன்றும் பெரிய காசு இருக்காத, 200 ரூபா 300 ரூபா கிடைக்குமே. அவர்கள் பாதிக்கப்பட்ட நிலையில் ஒரு நீண்ட கால பாதிப்பு இருக்கிறது. நீங்கள் 2000 கொடுத்தா என்ன செய்ய முடியும் சொல்லுங்க?
இல்லை, நிச்சயமா இல்லை.
2000 கொடுத்தா என்ன செய்ய முடியும்?
இதுதான் மக்களினுடைய குமுறலாக இருக்கிறது. ஒரு சாதாரண ஒரு குடும்பத்தில் நீங்கள் சொன்னது தான், கூலி வேலைக்கு போனால் 150 ரூபா 200 ரூபா சம்பளம் கிடைக்கும்.
அவ்வளோதான் வரும், அதுக்கு மேலே வராது.
அந்த ஒரு இந்த மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தில் போகிறவங்களுக்கு அதுதான் குறைந்தபட்ச கூலியாக இருக்குது.
அதுலேயும் கொஞ்சம் கமிஷன் அடிச்சுக்கிறான். ம் ம்
இப்போ இவங்களுக்கு வேலை வாய்ப்பே இல்லை. ஒன்று, வாழ்வாதாரத்திற்கான குடியிருக்கிற இடம் அடிச்சுட்டு போயிடுச்சு.
ம் ம்
அதை கட்டுவதற்கு 10,000 ரூபா கொடுத்து அந்த குடிசை வீடை நீங்கள் புதுப்பிச்சுக்குங்கன்னு சொல்கிறாங்க. அதுவும் அவங்களுக்கு இப்போதைக்கு வாய்ப்பு இல்லை.
வாய்ப்பில்லை.
ஆக அந்த குறைந்தபட்ச தொகை, இந்த கார்டுக்கு 2000ங்கிறத குறைந்தபட்சம் ஒரு 10,000ம்னா இந்த ஒரு மாத காலத்திற்குள்ளே அவங்கள சரிப்படுத்துறதுக்கான ஒரு வசதியாக இருக்கும்.
கண்டிப்பாக
அதே மாதிரி விவசாய நிலங்களில் ஏராளமான பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கு. நீங்கள் அதில் ஒரு 50% 60% கொடுக்கலாம். அவன் லட்சக்கணக்கில் செலவு பண்ணி வேளாண் விளைபொருளை விளைவித்துட்டு ஒன்றுமில்லாமல் ரோட்டில் நிற்கிறவனுக்கு 20,000 30,000 ஏக்கருக்கு 15,000 அப்படிங்கிறதெல்லாம் வந்து போதுமானதாக இல்லை.
பேசுவோம்.
எனவே அரசு இதில் தீவிர கவனம் செலுத்தி இதற்கென ஒரு சிறப்பு தொகை, இன்றைக்கு மாலை வந்து இவங்க கேட்டால் 2000 கோடிக்கு 944 கோடி 50 லட்சம் ரூபாய் மத்திய அரசு பேரிடர் நிவாரண நிதியாக ஒதுக்கி இருக்கிறது. இப்போ மாநில ஒரு தகவல் வந்தது.
ஓ, செய்தி
எனவே உடனடியாக ஒரு 1000 கோடி ரூபாய் அந்த பகுதிக்கு ஒதுக்கி அரசு தீவிரமாக களமாடி அந்த மக்களுடைய சிரமத்தை போக்கணும் அப்படிங்கிறத மக்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்குது.
துரைக்கருணா சார் சொல்றதுக்கு என்ன சொல்றீங்க? நீங்க என்ன சொல்ல போறீங்க?
இல்லை, அதுதான் அரசனுடைய ஒரு கையாலாகத்தனம் என்பதை தான் தம்பி பட்டியலிட்டு சொன்னார். இப்போ என்னென்னா, இவ்வளோ பெரிய சேதம் பாதிப்பு வந்து கூட இன்னும் அரசு தரப்புலையும் அதிகாரிகளும் அமைச்சர்களும் இதற்கு மக்களுக்கு பதில் சொல்லணும் அப்படிங்கிற மாதிரியான அந்த பூக்கு பார்வையே இல்லை. இங்கே ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடி 16 கோடி ரூபாயில் ஒரு பாலம் கட்டினாங்க, பாலம் அடிச்சுட்டு போயிடுச்சு.
அது தட்டால்னு போயிருக்கு.
ஆமாம், கிட்டத்தட்ட 4-5, அதுதான் சொல்கிறேன்,
இது தமிழ்நாடா வேற வட இந்தியாவான்னு நினைச்சேனா?
கிணத்த காண மாதிரி பாலத்தை
4-5.
விளங்குமா?
ஆமாம், தரைப்பாலங்கள் 4-5 பாலம். இது எல்லாத்துக்குமே மூல காரணம் அந்த சாத்தனூர் அணை திறப்பு தான். அது பல ஆமாம் கிளை ஆறுகள் எல்லாவற்றிலையுமே நீர் புகுந்து பெரிய அளவில் இருக்குது.
இன்டென்சிட்டி.
இப்போது இந்த மாதம் மும்மாறி பொழியும் அப்படிங்கிற மாதிரி நாம் பேசிகிட்டு இருந்தோம்ல, அந்த பருவமழை என்பது சுத்தமாகவே இப்போ இல்லை.
இப்போ
இப்போ நமக்கு என்ன வருது? புயல் மழை, பெருமழை, கனமழை, அதிகனமழை இப்படி தான் வந்துக்கிட்டு இருக்கு. ஆக இது தொடர்ந்து நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதை சரிப்படுத்துவதற்கு இந்த அரசாங்கம் என்ன முன்முயற்சி எடுத்திருக்கு அப்படிங்கிறது தான் இப்போ மிகப்பெரிய கேள்வியாக இருக்குது.
அவர் கேட்கிறாரு, எந்த டேட்டாவும் இல்லைங்கிறாரு.
அதுதான் நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் மத்திய அரசு பேரிடர் நிதி கொடுக்குது, மாநில அரசும் பேரிடருக்கு நிதி கொடுக்குது, இதை வச்சு தான் நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை தாண்டி ஒவ்வொரு பட்ஜெட்டின் போதும் இது நான் என்ன சொல்கிறேன், இந்த நீர்வளத்துறை மாதிரி பேரிடர் மேலாண்மை துறை என்று ஒரு தனி அமைச்சகமே உருவாக்கணும். இனி எதிர்காலத்தை அவங்க வந்து இந்த மாதிரியான இடரிலிருந்து மக்களை காப்பாற்றணும்னா அதுக்கு ஆண்டுதோறுமே ஒரு குறிப்பிட்ட நிதியை ஒதுக்கணும். அப்படி ஒதுக்குற பொழுது தான் அது நமக்கு இந்த அவசர காலத்தில் கை கொடுக்கும். இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, 48,000 கோடி, 49,000 கோடி, 50,000 கோடி இலக்கு நிர்ணயித்து இந்த மது விற்பனை பண்ணுறாங்கல்ல, இதில் ஒரு 1000 கோடி ஆகுது ஆண்டுக்கு பட்ஜெட்டில் கொண்டு வந்து இந்த இதுக்காக.
ஆமாம்,
அதாவது இது வேண்டாம், மது விற்பனை மூலமாக வர்ற பணமே வேண்டாம். ஆனால் இன்றைக்கு நாங்கள் மக்கள் நல திட்டங்களை நிறைவேற்றுவதற்கு இதுதான் எங்களுக்கு கை கொடுக்குது, இதை நாங்கள் எதுவுமே பண்ண முடியலை. நாங்கள் என்ன ஒரு துரதிருஷ்டவசமானதுன்னா, 2021 ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தோடனே கிட்டத்தட்ட ஒரு 32 குழு போட்டாங்க. மிகச்சிறந்த அறிஞர்கள், வெளிநாட்டை சேர்ந்தவர்கள், உள்நாட்டை சேர்ந்தவர்கள், மத்திய அரசில் இருந்தவங்க, மாநில அரசில் இருந்தவங்க, ரிட்டையர்டு IAS officers அப்படியெல்லாம் போட்டு நிதி மேலாண்மை குழு, நிதி சீரமைப்பு குழு, இந்த வெள்ளை இதுகளெல்லாம் சீரமைப்பு, இந்த 32 குழுக்களுமே என்ன அறிக்கை கொடுத்தாங்க? என்ன நான் என்ன சொல்கிறேன், மாநிலத்தின் நிதி நிலைமையை சீர்படுத்துவதற்கு நிதி மேலாண்மைக்காக நாங்கள் ஒரு குழு போட்டிருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க. இந்த மது விற்பனையை தவிர வேலை எந்த விதமான அரசுக்கு வருவாய் வருவதற்கு வழிமுறைகளை சொன்னார்கள் தெரியும். இப்போ அதிகமாக இந்த கனிமம் மூலமாக தான் நிறைய வருது அப்படிங்கிறாங்க. மணல் விற்பனை, அந்த குவாரிகள், இதில் தான் அதுதான் சொல்ல வரேன்.
அது வர்ற கணக்கு இருக்கா? இப்ப
அதில் அரசு ஈட்டுகிற அந்த வருமானத்தை விடவும் பல மடங்கு.
ஐயா, ஒரு அரசுக்கான சீட்டு 700 ரூபா, ஆனா வெளி மார்க்கெட்ல 40,000 ரூபா.
ஆமாம்,
அரசுக்கு என்ன கிடைக்குது?
அதுதான் இதை தடுத்து இன்னொரு பக்கம் போகிறத அரசு கஜானாவுக்கு கொண்டு வந்ததுன்னா இது மாதிரியான பேரிடர் காலங்களில் தாராளமாக அவங்க செலவு செய்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கிறது.
எனக்கு அதை பத்தி தெரியல, சும்மா பொதுவாக சொல்றேன்.
கண்டிப்பாக
இதை அரசு முன்முயற்சி எடுத்து இதில் தீவிர கவனம் செலுத்தினாலே ஒழிய எதிர்வரும் காலங்களில் இன்னும் மிக மோசமான ஒரு சூழலை நாம் சந்திக்க வேண்டும்.
டிசாஸ்டர், ஒரு பேரழிவு, பேரழிவோடு மக்கள் அழிஞ்சு போவாங்க
ஆமாம் ஆமாம், சந்திக்க வேண்டியது வரும், சந்திக்க வேண்டும். ஆமாம், தம்பி தொடக்கத்தில் சொன்னது மாதிரி எப்போ பார்த்தாலும் திராவிட முன்னேற்ற கழகத்தினர் அப்போது முதல் இப்போது வரைக்கும் இந்த செம்பரம்பாக்கம் ஏரியை திறந்து விட்டதுனால தான் மிகப்பெரிய அழிவே வந்துருச்சுனாங்க. அதை விட 10 மடங்கு 20 மடங்கு மிக அதிகமான தண்ணீரை திறந்து விட்டு தான் இத்தனை மாவட்டங்களில் இத்தனை நூற்றுக்கணக்கான கிராமங்கள் ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மக்கள் பாதிக்கக்கூடிய ஒரு நிலையை ஏற்படுத்தி விட்டார்கள். இதையெல்லாம் தொடர்ந்து பாடம் கற்று பாடம் கற்று என்னைக்கு இதை செயல்படுத்த போகிறாங்க இந்த பாடத்தை அவர்கள் அப்படிங்கிறது நமக்கு பெரிய கேள்விக்குறியாக இருக்குது.
நிச்சயமாக. ரெண்டாவது வாரகை.
இப்போ என்னென்னா இந்த ஆமாம், கிட்டத்தட்ட இப்போது அறிவித்த நிதி என்பது பேரிடர் மேலாண்மைக்கான நிதி அப்படின்னு தான் மத்திய அரசு அறிவிச்சிருக்கு.
சரி,
கரெக்ட்.
இது வழக்கமான மாநிலத்துக்கு ஒதுக்க வேண்டிய பேரிடர் மேலாண்மை நிதியாக இருக்கும் பட்சத்தில் இப்போ இந்த மாவட்டங்களில் ஏற்பட்ட சேதங்களை முழுமையாக கண்டறிந்து இப்போ 8 பேர் குழு மத்திய குழு வருது. உடனடியாக அனைத்து துறை அதிகாரிகளும், ஆமாம், அனைத்து துறை அதிகாரிகளும் அந்த இடத்திற்கு ஒரு சிறப்பு குழுவே போய் அங்கே இருந்து மொத்த சேதத்தையும் அந்த குழுவிடம், மத்திய குழுவிடம் கொடுத்து கூடுதல் நிதியை பெறணும்.
வந்துட்டாங்க.
மத்திய அரசுமே கூடுதல் நிதியை ஒதுக்க வேண்டும். ஏன்னா இது மிகப்பெரிய அளவில் ஒரு பாதிப்பை 4-5 மாவட்டங்கள் மக்கள், சாதாரண சாமானிய ஏழை எளிய அன்றாடம் கூலி வேலை செய்து பிழைக்கும் மக்கள் அதிகமாக பாதிச்சிருக்காங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
சகோதரர் சொன்ன மாதிரி தலைநகர் சென்னையிலனா ஒரு நாள் 2 நாள் பாதிச்சதுன்னா ஏதாவது ஒரு வேலையை பார்த்து ஏதாவது ஒரு வருமானத்தை வச்சுக்குவாங்க.
சரி, ஏதாவது வேலை கிடைச்சிரும்
அவங்க வாழ்வாதாரமே விவசாய கூலிகளாக கிராமத்தில் தொழில் செய்து பிழைக்கிறவர்களுக்கு. எனவே இதில் வந்து கூடுதல் கவனம் செலுத்தும் இந்த அரசு என்பதுதான் மக்களுடைய எதிர்பார்ப்பு.
நிச்சயமாக.